Welcome to Vlogs of Malar. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது இட்லி பொடி பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக 1 கப் உளுந்து எடுத்திருக்கிறேன். 1 கப் உளுந்து, அரை கப் கடலைப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு அல்லது அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 7 பல் பூண்டு சதைச்சி வச்சிருக்கிறேன். காயம் வத்தல் 30 வத்தல். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். சேர்த்து வறுக்க வேண்டாம், ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதில் வறுபடும். அதனால தனித்தனியாக வறுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் லைட்டாக எண்ணெய் ஊற்றி உளுந்து வறுத்துக்கலாம். உளுந்து இந்த அளவு வறுத்து எடுத்து மாற்றியாச்சு. அடுத்த அதே பாத்திரத்திலேயே கடலை பருப்பு அதுவும் சேர்த்து நல்லா கருக வேண்டாம், கொஞ்சம் நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்தா போதும். கடலை பருப்பும் இந்த அளவு வறுத்து எடுத்து மாற்றி வச்சு அதே உளுந்துக்கு கூடயே தட்டி வச்சுக்கணும். அடுத்தது கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு 30 வத்தல். இது சின்ன வத்தல்ங்கிறதுனால நான் 30 வத்தல் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா வத்தல் கம்மி பண்ணிக்கோங்க. நான் இந்த அளவு வத்தல் எடுத்திருக்கிறேன். வத்தலும் நல்லா ஒரு பொன்னிறமாக ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்தால் போதும். ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். எல்லாம் சேர்த்து போட்டும் வறுக்கலாம். வறுக்கிறப்போ சிலது வந்து சீக்கிரம் ஃப்ரை ஆயிரும், சிலது சீக்கிரம் ஃப்ரை ஆகாது, நேரம் ஆகும். அதனால தான் வித்தியாசம் ஆகும். அப்புறம் காயம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். கட்டி காயம். இப்போ கட்டி காயம் இல்லை பொடி காயம்னா நீங்கள் வந்து பொடிக்கிறப்பவே சேர்த்துக்கிட்டா போதும். இது 7 பல் பூண்டு, அதை தோடோடைய சதைச்சி வச்சிருக்கிறேன். அந்த பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா அதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற வர வதக்கி எடுத்துக்கணும். அதே மாதிரி காஞ்சி போன கருவேப்பிலைன்னு சொல்லி தூர போட வேண்டாம். அந்த கருவேப்பிலையை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இட்லி பொடி அந்த மாதிரியெல்லாம் பொடி பண்ணுறப்போ அதுக்கு கூட நீங்கள் வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் வறுபடும். அதனால காஞ்சி போன கருவேப்பிலையை தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இட்லி பொடிக்கு ஆட் பண்ணிக்கலாம், சீக்கிரமாக வறுபடும். சேர்த்து ஒரு சருகு ஸ்மெல், சருகுவோட சவுண்டு இருக்கும் நம்ம வரட்டுறப்போ, அந்த வர வர வரட்டி எடுத்துக்கணும். எல்லாம் எடுத்தாச்சு. எடுத்து இனி மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக்கி எடுக்கணும்.
இதுக்கு கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும். அவசரமான நேரங்களில் சட்னி சாம்பார் வைக்கிறதுக்கு நம்மளால முடியாது. அப்படி உள்ள நேரங்களில் இந்த இட்லி பொடி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு கண்டெய்னரில் காற்று போகாத மாதிரி டைட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு 6 மந்த் வரலாம் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஈரமான ஸ்பூனும் போடாமல் வச்சுருந்தீங்கனாலே போதும், கட்டி பிடிக்காது. காற்று போகாமல் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். 6 மந்த் வர அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி இதை இந்த சூடோடையே நீங்கள் டப்பாவில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. ஒரு விரிஞ்ச பாத்திரத்தில் தட்டி அதோட சூடு போகிறது வர ஆற வச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். கிளாஸ் கண்டெய்னரோ சில்வர்லையோ ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இட்லி தோசை கூட ரொம்ப நல்லா இருக்கும். பொடிக்க கூட கொஞ்சம் ஆயில் ஊற்றி சாப்பிட்டா போதும். நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்து இட்லி பொடி நல்லா மிக்ஸ் பண்ணி முக்கி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஆயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கும் கொடுத்து விடலாம். இட்லி பொடி, சுவையான இட்லி பொடி ரெடி. நீங்களும் கண்டிப்பாக வீடுகளில் இட்லி பொடி செஞ்சு வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.